தமிழகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த இயக்கம் உருவாக்கியிருக்கிறது. இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க வகையிலே அனைத்து நிலைகளிலும் முற்போக்காக இயங்குகிற ஒரு மாநிலமாக
ஃபேஸ் மட்டும் க்ளோஸ் ஆகிடும்.
இன்றைக்கு அறியப்பட்டிருக்கிறது.
அதில் ஒரு கிராப் பாரு.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின்
ஓ சாரி, கொஞ்சம் செட்டிங் மாற்றல போல.
சுயமரியாதை சிந்தனை எந்த அளவுக்கு வலிமை பெற்று வருகிறது, அனைத்து தளங்களிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இன்றைக்கு இந்தியாவை தாண்டி பிற நாடுகளிலும் கூட தமிழர்கள், இந்தியர்கள் ஆகியோரையும் தாண்டி பிற நாட்டவர்களும் தந்தை பெரியாரை படிக்கிற சூழல் வளர்ந்திருக்கிறது. அவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிற சூழல் வளர்ந்திருக்கிறது. தந்தை பெரியாருடைய சுயமரியாதை சிந்தனை, பகுத்தறிவு சிந்தனை உலகளாவிய அளவிலே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. கவிஞர் அவர்கள் சொன்னதைப் போல வர்ணாசிரம தர்மம் அல்லது சனாதன தர்மம், அந்த சிந்தனைகளும் இங்கே பலவீனமடைந்து விட்டது என்று சொல்ல முடியாது. இந்தியாவிலே அது மீண்டும் வலிமை பெற்று ஆட்சி பீடத்திலும் அமர்ந்திருக்கிறது. அவர்களும் இப்போது RSS இயக்கத்தின் நூற்றாண்டை கொண்டாடுகிறார்கள். இந்த இருமுனை கருத்தியல், இரு துருவ அரசியல் இன்றைக்கு கூர்மையடைந்து வருகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பொருள் திராவிடர் என்றாலே தமிழர் என்றுதான் பொருள். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்குள்ளே வளர்ச்சியடைந்த மொழிகள் தான். எனவே திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் எந்த நோக்கத்திலே கையாண்டார் என்பதுதான் மிக முக்கியமானது. இது நிலப்பரப்பு என்கிற பொருளிலே கையாண்டாரா? மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்கிற பொருளிலே கையாண்டாரா? அல்லது சனாதனம் என்கிற ஆரியம் என்கிற பார்ப்பனியத்திற்கு எதிரான கருத்தியல் என்கிற பொருளிலே கையாண்டாரா என்பதை நாம் பார்க்க வேண்டும். பெரியாரை பொறுத்தவரையில் பார்ப்பனியம் எனப்படுகிற, ஆரியம் எனப்படுகிற, வர்ணாசிரம தர்மம் எனப்படுகிற சனாதன தர்மத்தை எதிர்ப்பதற்காகத்தான் இதனை ஒரு ஆயுதமாக கையிலே எடுத்தார். ஏன் அதை எதிர்க்க வேண்டும்? அது மக்களை சாதியின் பெயரால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பதை நிலைப்படுத்தி இருக்கிறது, கல்வியை பறித்திருக்கிறது, அதிகாரத்தை மறுத்திருக்கிறது, சுதந்திரத்தை தடுத்திருக்கிறது, வாழ்வாதார அடிப்படை உரிமைகளை பறித்திருக்கிறது. விலங்குகளை விட கேவலமாக இவர்களை மூன்றாம் தர நாலாம் தர குடிமக்களாக ஆக்கி மூட நம்பிக்கைகளுக்குள் உழல வைத்திருக்கிறது. இவற்றிலிருந்தெல்லாம் அவர்களை மீட்க வேண்டுமானால் அந்த கருத்தியல் பகையை வீழ்த்த வேண்டும் என்று முன் உணர்ந்தவர் தந்தை பெரியார். அதை வெகுமக்கள் இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அதை பண்பாட்டு இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அவர் தேர்தல் அரசியலில் ஈடுபடாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் களத்திலே அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்கிற போது சுயமரியாதை இயக்கம் ஒரு அரசியல் இயக்கமாகவும் அறியப்படும். சுயமரியாதை இயக்கம் ஒரு பண்பாட்டு இயக்கமாகவும் அறியப்படும். சுயமரியாதை இயக்கம் ஒரு சமூக நீதிக்கான சமூக இயக்கமாகவும் செயலாற்றியது. அந்த தாக்கத்தின் விளைவாகத்தான் பேரறிஞர் அண்ணா என்கிற ஆளுமை உருவாக முடிந்தது. இயக்கத்தின் மூன்றாவது குழல் என்று வெளிப்படையாக மனம் திறந்து பாராட்டுகிறார். அதைத்தான் இங்கே கவிஞர் எடுத்துரைத்தார். இவ்வாறான ஒரு சூழலில்தான் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நான் சொன்னேன், அம்பேத்கர் சிலைகளை திறக்கும் இடமெல்லாம் பெரியார் சிலைகளை திறக்க வேண்டியது அம்பேத்கரின் வாரிசுகளின் கடமை என்று நான் சொன்னேன். இன்றைக்கு பெரியாரின் வாரிசுகள் பெரியார் சிலையை திறக்கிற இடங்களில் அம்பேத்கரின் சிலையை திறக்கிற நிலை மகிழ்ச்சியை தருகிறது. கடந்த வாரம் கும்பட்டை அன்பு அவர்கள் அம்பேத்கர் சிலையையும் பெரியார் சிலையையும் கும்பகோணம் மாநகரத்திலே ஒரு சேர நிறுவி ஒரே நேரத்தில் திறப்பு விழா நடத்தினார். நானும் தமிழர் தலைவரும் பங்கேற்று அந்த நிகழ்ச்சியில் உரையாற்றினோம். இன்றைக்கு அதே செயலை நம்முடைய கல்பாக்கம் ராமச்சந்திரன் அவர்கள் தனது இல்லத்தில் இந்த இரு தலைவர்களின் சிலைகளையும் திறந்து வைத்து நம்மையெல்லாம் அழைத்திருக்கிறார். நான் பிறந்த ஊரில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் மாமேதை மார்க்சுக்கும் ஒரு சேர சிலையை நிறுவுவதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். அம்பேத்கர் அவர்களை நேரடியாக அவர்கள் பகைத்துக் கொள்ள முடியவில்லை, எதிரியாக காட்ட முடியவில்லை. ஆகவே அவரையும் இந்து மதத்திற்கான தலைவர் என்று சித்தரிக்கிறார்கள். அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறார்கள், அவருக்கு சிலை திறக்கிறார்கள், திருவுருவ படங்களை திறக்கிறார்கள். ஆனால் உள்ளூர் அவருடைய சிந்தனைகளை அழித்தொழிக்க வேண்டும் என்பதில் வேட்கை கொண்டிருக்கிறார்கள். இதை உணராதவர்கள் அமித்ஷாவை பதவி விலகு என்று thirumavalavan எப்படி சொல்லலாம் என்று இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களே விமர்சிக்கிறார்கள். சுப்பிரமணிய சுவாமி சொல்லுகிறார், அதற்கு எந்த பிஜேபி தலைவரும் பதில் சொல்லவில்லை. நானாவது உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பகல்காம் பயங்கரவாத படுகொலைக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று சொன்னேன். சுப்பிரமணிய சுவாமி உள்துறை அமைச்சரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் உடனடியாக என்று ஆவேசமாக சொல்லியிருக்கிறார். பிஜேபி கட்சியை சார்ந்த மூத்த தலைவரான சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் உள்துறை அமைச்சரின் நடவடிக்கைகளால் தான், உளவுத்துறையின் தோல்வியால் தான், பாதுகாப்புத்துறையின் கவனமின்மையால் தான் இந்த பயங்கரவாத படுகொலை அரங்கேறி இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார். நானும் அதைத்தான் சொல்லுகிறேன். உடனே thirumavalavan ஸ்டாலினை பதவி விலகு என்று சொல்லுவாரா? நாங்கள் உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நீங்கள் சொல்லவில்லை? நீங்கள் பிஜேபி உடன் இருக்கிறீர்கள், உங்களால் சொல்ல முடியாது, நாங்கள் சொல்லுகிறோம்.
உள்ள வர
நாங்கள் திமுகவோடு உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியவில்லை, நீங்கள் சொல்லுங்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற போது எப்போதும் வாய் திறக்காதவர்கள் அவர்கள்.
என்ன கவனமா இருக்கணும், கை உள்ள உள்ள வரும்.
வேங்கவேலுக்கு thirumavalavan என்ன செய்துவிட்டார் என்று சொல்லுகிற இவர்கள் யாராவது வேங்கை வயலுக்கு போனார்களா என்றால் பதில் இல்லை. போராட்டம் நடத்தினார்களா என்றால் பதில் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனை என்று வந்தால் விலகி நிற்கிற இவர்கள் அது தொடர்பாக எந்த கருத்தையும் சொல்ல விரும்பாதவர்கள், நாம் தேசிய அளவிலான ஒரு பிரச்சனைக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிற போது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவது போல போடுகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை பதவி விலகச் சொல்ல வேண்டியதுதானே என்று அந்த அறிவுஜீவிகள் ஆவேசமாக பேசுகிறார்கள். பார்டர் செக்யூரிட்டி என்பது ஒரு மாநில அரசின் கட்டுப்பாட்டிலாக இருக்கிறது. அதுவும் ஒரு யூனியன் டெரிட்டரியை முதலமைச்சராக கொண்டு, டெரிட்டரிக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யூனியன் டெரிட்டரி என்றாலே மத்திய அரசாங்கத்தினுடைய நிலப்பரப்பு என்று பொருள். அங்கே ஒரு பொம்மை முதலமைச்சர் இருப்பார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லைக்கோட்டு அருகே பயங்கரவாதம் தலை தூக்குகிறது என்றால் அதற்கு முழு அதிகாரம் படைத்த அரசு என்பது ஒன்றிய அரசுதான். மிலிட்டரியை கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அதிகாரம் ஒமர் அப்துல்லாவுக்கு இருக்கிறதா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு இருக்கிறதா? இந்த அடிப்படை கூட தெரியாமல் நம் மீது வன்மத்தை கொட்டுகிறார்கள். ஒமர் அப்துல்லாவை பதவி விலகச் சொல்ல வேண்டியதுதானே? அவர் ஒரு யூனியன் டெரிட்டரிக்கான முதலமைச்சர், அவ்வளவுதான். அது ஒரு ஸ்டேட் என்று தகுதி கூட கிடையாது. அதற்கான 370 உறுப்பு எண் தந்த அதிகாரத்தையும் பறித்து விட்டார்கள். அதனால் இப்போது சுதந்திரம் அங்கே மலர்ந்து விட்டது, ஜனநாயகம் தழைத்து விட்டது, யாரும் அங்கே பயணம் செல்லலாம், சுற்றுலா செல்லலாம் என்றெல்லாம் கதவுகளை திறந்து விட்டது யார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே. அப்புறம் எப்படி பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்குகிறது? அரசமைப்பு சட்டத்திலே இருந்த உறுப்பு எண் 370 இருந்ததால் தான் பயங்கரவாதம் தலைவிரித்தாடியது என்று சொன்ன நீங்கள் அதை நீக்கிவிட்டீர்கள், எடுத்து விட்டீர்கள், சுதந்திரம் வந்துவிட்டதாக சொன்னீர்கள், ஜனநாயகம் தழைப்பதாக சொன்னீர்கள். இப்போது பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறதே, யார் பொறுப்பு? ஒமர் அப்துல்லாவா பொறுப்பு? தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களா பொறுப்பு? எப்படிப்பட்ட சக்திகளாக இவர்கள் இருக்கிறார்கள்? நாம் இந்தியர்களாக ஒன்றுபட வேண்டும், அதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் நீங்கள் நாள்தோறும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்தியர்களை இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் பார்சிகள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் சீக்கியர்கள் என்றும் மதத்தின் அடிப்படையில் நாள்தோறும் பிளவுபடுத்திக் கொண்டே இருக்கிறீர்களா இல்லையா? இந்தியர் என்கிற ஒற்றுமை உணர்வை சீர்குலைப்பது யார்?
மதத்தின் பெயரால் இங்கே முரண்பாடுகளை கூர்மைப்படுத்துவது யார்? இந்தியர்களான இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே விதைப்பது யார்? இந்த தாக்குதல் நடந்து ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை, யாருமே அங்கு போய் புலனாய்வு செய்யவில்லை, எந்த புலனாய்வு அறிக்கையும் வெளியே வரவில்லை. அதற்குள்ளாக சட்டையை கழற்றி பேண்டை கழற்றி இவன் முஸ்லீமா இல்லையா என்று சோதித்து பார்த்து இந்து என்று தெரிந்த பிறகு சுட்டு தள்ளி இருக்கிறார்கள் என்ற வதந்தியை யார் பரப்பியது? அப்படி நடந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? எடுத்த எடுப்பிலேயே அதை மத பிரச்சனையாக மாற்றியது யார்? இது முழுக்க முழுக்க அரசியல் பிரச்சனையா இல்லையா? இந்திய ஒன்றிய அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடும் கையாளுகிற உத்தியும் தானே இதற்கெல்லாம் காரணம். இதை ஏன் மறைக்க வேண்டும்? இது மதம் சார்ந்த பிரச்சனை என்பதை போல ஏன் திசை திருப்ப வேண்டும்? அப்படி என்றால் அங்கே காயம்பட்டவர்களை எல்லாம் காப்பாற்றிய இஸ்லாமியர்கள் யார்? அந்த துப்பாக்கி ஏந்தியவர்களை எதிர்த்து போராடி உயிர் நீத்த சையது ஹுசேன் யார்? அவன் ஒரு முஸ்லிம் தானே, அவனை கொன்றது யார்? இந்த கேள்விகளை எல்லாம் நாம் எழுப்பாமல் எப்படி இல்லை இல்லை நாம் இந்தியர்களாக இருப்போம், இந்த நேரத்தில் அமித்ஷாவை விமர்சிக்க கூடாது, மோடியை விமர்சிக்க கூடாது என்று எப்படி நாம் கடந்து போக முடியும்? சவுதி அரேபியா போனவர் திடீரென்று தம் பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஓடோடி வந்தாரே, அவர் அந்த இடத்திற்கு போனாரா? உள்துறை அமைச்சர் போனால் போதுமா? ஏன் பிரதமர் போகக்கூடாதா? பாதிக்கப்பட்ட மக்களை நேரிலே சந்தித்து ஆறுதல் சொல்லக்கூடாதா? பீகார் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போயிருக்கிறார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிவிட்டு கடுமையான பதிலடி கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு பீகார் தேர்தல் பரப்புரைக்கு போய்விட்டார். இந்த 26 பேர் உயிர் இழந்தது அவருக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லை. தேர்தல் அரசியல், தேர்தல் பரப்புரை அவருக்கு முதன்மையானதாக இருக்கிறது. இதை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? எங்களுக்கும் இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்கிறது, இந்த நாட்டின் ஒற்றுமை மீது அக்கறை இருக்கிறது, இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பின் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது. உங்கள் அணுகுமுறையிலே இருக்கிற குளறுபடிகள் தான் காரணம். நீங்கள் முன்வைக்கிற வீர சாவர்கரின் கொள்கைதான் இவ்வளவு சிக்கல்களுக்கும் காரணம் என்று நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக அரசு எடுக்கிற எந்த முயற்சிக்கும் நாம் எதிராக இருக்க போவதில்லை.
அரசு எடுக்கிற முயற்சிக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும், அதுதான் நம்முடைய கடமை. ஆனால் பயங்கரவாதத்தை ஒடுக்குவதற்கு பதிலாக இங்கே மீண்டும் இந்து முஸ்லிம் பகையை உருவாக்குகிற, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்புகிற உத்திகளை கையாளுவது எந்த வகையிலே பொருத்தமானது, ஏற்புடையது? யார் அரசியல் செய்வது? அரசியல் ஆதாயத்திற்காக இந்த பயங்கரவாத படுகொலையையும் யார் பயன்படுத்துவது? அமித்ஷா பதவி விலகு என்று நான் சொன்னால் உடனே ஐயோ thirumavalavan சொல்லிவிட்டார், பதவி விலகாமல் இருக்க முடியாது, நான் பதவி விலகியே தீருவேன் என்று அமித்ஷா பதவி விலக போகிறாரா? ஏன் பதறுகிறீர்கள்? எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு அவ்வளவுதான். இதனால் எதுவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய அளவிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அல்ல. நாங்கள் இப்படி சொல்லுவதனால் உடனே தேசிய அளவிலான ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுவிடப் போவதில்லை. இப்படியெல்லாம் நிகழ்கிறதே, அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்களே, பயங்கரவாதம் இன்னும் இப்படி தலைவிரித்து ஆடுகிறதே என்கிற கவலைதான், அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடுதான். சத்தீஸ்கரிலே பழங்குடி மக்களை நாள்தோறும் சுட்டுக் கொன்று கொண்டிருக்கிறீர்களே, அதற்கு என்ன பதில்? பழங்குடி மக்கள் என்ன மாவோயிஸ்டுகளா? ஆதிவாசிகள் என்ன ஆயுதம் தாங்கிய போராளிகளா? அவர்கள் தாங்கள் வாழக்கூடிய பகுதிகளை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அவ்வளவுதான். வனங்களில் இருந்து எங்களை அப்புறப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான். காடுகளிலே பதுங்கி இருந்து ஆயுதங்களை ஏந்தி போராடுகிறவர்கள் வேறு, அவர்கள் மாவோயிஸ்டுகள். அவர்களுக்கும் வனவாசிகளுக்கும் என்ன தொடர்பு? ஏன் வனவாசிகளை சுட்டுத் தள்ளுகிறீர்கள்? இந்த 2 மாதங்களில் எத்தனை வனவாசிகள் அல்லது ஆதிவாசிகள் அல்லது பழங்குடியினர், எத்தனை எத்தனை நூறு பழங்குடியினர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் அப்பாவி பொதுமக்கள் தானே. அங்கேயும் அரசு பயங்கரவாதம் தலைவிரித்தாடுகிறதா இல்லையா? manipur இலே எவ்வளவு அப்பாவி பொதுமக்கள் நாள்தோறும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், அதுவும் அரசு பயங்கரவாதம் தானே. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த முதலமைச்சர் தான் பொறுப்பு என்று பெரிய அளவிலே விவாதம் நடந்து அவர் பதவி விலக நேர்ந்ததே. இதுவரையில் அங்கே பிரதமர் போயிருக்கிறாரா? பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாரா? இந்த மண்ணிலே பயங்கரவாதம் தலைவிரித்தாடுவதற்கு அரசின் அணுகுமுறையும் ஒரு காரணம் என்று நாம் சுட்டிக்காட்டுகிறோம். மதத்தின் அடிப்படையிலான வெறுப்பு அரசியல் ஒரு காரணம் என்று சுட்டிக்காட்டுகிறோம். உள்ளபடியே நாம் எல்லோரும் இந்தியர்களாக ஒன்றிணைந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட வேண்டுமானால் இங்கே மத நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும்.
RSS மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்கள் தான் என்கிற கருத்தை பரப்ப வேண்டும். ஆனால் அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அமைப்பு ரீதியான முறையிலே திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டு வருகிறது. ஒரு ஆர்கனைஸ்ட், ஒரு structural violence, organised violence RSS உள்ளிட்ட சங் பரிவார்களால் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. வக்ஃப் திருத்த சட்டமும் அதிலே ஒன்று, குடியுரிமை திருத்த சட்டமும் அதிலே ஒன்று, முத்தலாக் திருத்த சட்டமும் அதிலே ஒன்று. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை உடைத்து யூனியன் பிரதேசங்களாக மாற்றியது அந்த செயல் திட்டங்களிலே ஒன்று. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கியது அந்த செயல் திட்டங்களிலே ஒன்று. யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது இன்னும் எஞ்சி இருக்கிறது. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், இடித்தார்கள். ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று விரும்பினார்கள், கட்டி முடித்தார்கள். ஜம்மு காஷ்மீரை உடைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள், உடைத்தார்கள். இஸ்லாமியர்களின் தனிச்சட்டத்திற்குள்ளே நுழைந்து அதை பலவீனப்படுத்த வேண்டும் என்று விரும்பினார்கள், செய்துவிட்டார்கள். தோழர்களே, இதைத்தான் நாம் இன்றைக்கு அரசியல் அரங்கிலே ஒரு விவாதமாக முன்வைக்கிறோம். இது அவர்களுக்கு எரிச்சலை தருகிறது. நாம் இந்து சமூகத்தினரின் நலன்களுக்கு எதிராக பேசவில்லை. பெரியாரும் இந்து மக்களின், உழைக்கும் மக்களின் நலன்களுக்கு எதிராக பேசவில்லை. பகுத்தறிவு பூர்வமாக உன் வாரிசுகளை உருவாக்குங்கள், அறிவியல் பூர்வமாக சிந்தியுங்கள், தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழுங்கள் என்றுதான் சொன்னார். அவருடைய அடையாளத்தையே அடிச்சுவடி இல்லாமல் அழித்தொழிக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அப்போதுதான் நான் சொன்னேன், திமுக என்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது வேறு. அதை திமுக என்கிற அரசியல் இயக்கமே எதிர்கொள்ளும். ஆனால் அதை அழித்து விட்டால் பெரியார் என்கிற அடையாளத்தை அழித்து விட முடியும். பெரியார் என்கிற அடையாளத்தை அழித்து விட்டால் தமிழ் தேசியம் இங்கே செழித்தோங்கும் என்றெல்லாம் பேசுகிற அந்த அரசியல் யாருக்கு பயன் தரும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இது யாருக்கு துணை போகிற செயல் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இடத்திலே விடுதலை சிறுத்தைகள் திராவிடம் என்கிற கருத்தியலை பாதுகாக்க போர்வாளாக களமாடும் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
ஒரு பாதுகாப்பு அரணாக நிற்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த கருத்தை சொல்லுகிற போது எனக்கு தேர்தல் களம் நினைவுக்கு வருவதில்லை. தேர்தல் அரசியலில் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. திராவிடம் என்கிற அரசியல் கருத்தியல் தன்மானத்திற்கானது, தலைநிமிர்வுக்கானது, பகுத்தறிவுக்கானது, சகோதரத்துவத்திற்கானது, சமூக நீதிக்கானது, சமத்துவத்திற்கானது என்கிற புரிதலோடு தான் இதை நாம் உயர்த்தி பிடிக்கிறோம். அத்தகைய உணர்வுள்ள ஒரு தோழர் தான் கல்பாக்கம் ராமச்சந்திரன் அவர்கள். அவர் இன்றைக்கு இந்த இருவரும் தலைவர்களின் திருவுருவச் சிலைகளை தமது இல்லத்திலே திறந்து வைத்திருப்பது பெருமை அளிக்கிறது. அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.